வணக்கம். தேசம் செய்திகளுக்காக ஆடி மாத முளைப்பாரி திருவிழா ஆகஸ்ட் 11 விமர்சையாக நடைபெறும். பக்தர்கள் கலந்து கொள்ள ஷர்மிளா தேவி அம்மா அழைக்கிறார். ஆடி மாதம் என்றால் அம்மனுக்கு உகந்த மாதம் என்பதில் ஐயமில்லை. மலேசியாவில் பல ஆலயங்களில் ஆடி மாத திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அவ்வகையில் பெஸ்தாரி ஜெயா கம்போங் சுங்கை டாரா ஜாலான் ரவாங்கில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ருத்ர வீரகாளியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத முளைப்பாரி திருவிழா வரும் ஆகஸ்ட் 11ஆம் தேதி மிக விமர்சையாக நடைபெறவுள்ளதாக அருள்மிகு ஸ்ரீ ருத்ர வீரகாளியம்மன் ஆலயத்தின் தலைவி அருள்வாக்கு அம்மன் ஷர்மிளா தேவி கூறினார்.
நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. என் நாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லாருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீருத்திர வீரமாக்காளியம்மன் ஆலயத்திலிருந்து அருள்வாக்கு அம்மா ஷர்மிளா தேவி பேசுறேன். வரக்கூடிய 8வது மாசம் 4ஆம் தேதி நம்மளுடைய ஸ்ரீ ருத்ர வீரமாக்காளியம்மன் ஆலயத்தில் அன்னைக்கு கொடியேற்றி அன்னைக்கு முளைப்பாரிகளை விடக்கூடிய நாள். முளைப்பாரி போடக்கூடியவர்கள் பெண்ணாக தான் இருக்கணும், தூக்கக்கூடியவர்களும் பெண்ணாக தான் இருக்கணும். ஆண்களுக்கு முளைப்பாரி கிடையாது. தயவு செய்து எதுவும் தப்பாக நினைக்க வேண்டாம். தீச்சட்டி, பால்குடம், காவடிகள் எல்லாம் எடுக்கக்கூடிய உரிமைகள் எல்லாருக்குமே உண்டு. ஆண் பெண் அனைவர்களும் எடுக்கலாம். கரகம் கூட அனைவர்களும் எடுக்கலாம். ஆனா முளைப்பாரி பெண்கள் மட்டும்தான் முளையிட முடியும்.
இத்திருவிழாவை முன்னிட்டு ஆகஸ்ட் 4ஆம் தேதியன்று ஆலயத்தின் கொடியேற்றம் நடைபெறுகிறது. பெண்கள் முளைப்பாரிகளை சுமந்து ஆலயத்தை சுற்றியிடுவார்கள். அதற்காக பெண்கள் சைவம் இருந்து பக்திமயமாக முளைப்பாரிகளை இடுவது முக்கியம் என்று அருள்வாக்கு அம்மன் ஷர்மிளா தேவி தெரிவித்தார்.
வரக்கூடிய 4ஆம் தேதி நம்மளுடைய ஆலயத்தில் கொடியேற்றி சட்டிக்கரகம் பாலித்து ஆலயத்தை வலம் வந்து முளையிடுவது வழக்கம். முளைப்பாரி தூக்கக்கூடியவர்கள் ஆலயத்துக்கு வந்து உங்க பேர்களை பதிவு செய்து முளைப்பாரிக்கு வேண்டிய தானியத்தை நீங்க போடலாம். முளைப்பாரி தூக்கக்கூடியவர்கள் ரொம்ப பத்தியமாக இருக்க வேண்டும். ஒரு நிலை இருந்து சிந்தனைக்குள் வைத்து அம்பிகையை ஒருவரே நினைத்து பூஜிக்க வேண்டும். அப்பதான் நம்ம நினைத்த காரியங்கள் சத்தியமாக நிறைவேறி அன்னையோட அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிட்டும்.
முளைப்பாரிகளை ஏந்தி செல்வதுடன் அதனை கரைப்பதும் ஆகமமாகும். அதைத் தொடர்ந்து திருவிழா அன்று அம்மனுக்கு திருவிழா உற்சவம். அந்த நாளில் காலை 9 மணிக்கு ஆலயம் சுற்றி இடப்பட்ட முளைப்பாரிகளை பெண்கள் ஆற்றங்கரைகள் கரைப்பார்கள். அதனையடுத்து அவர்கள் தீச்சட்டி நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். கிராம வழிபாடு மரபோடு இத்திருவிழா நடைபெறும். இதில் அனைவரும் கலந்து கொள்ள அழைக்கிறோம். இந்த திருவிழாவில் பக்தர்கள் அருள்மிகு ருத்ர வீரகாளியம்மன் ஆசீர்வாதத்தை பெறுங்கள் என அருள்வாக்கு அம்மன் ஷர்மிளா தேவி கேட்டுக்கொண்டார்.
வரக்கூடிய 8வது மாசம் 11ஆம் தேதி ஆலயத்திலே அம்மனுக்கு திருவிழா உற்சவம். இந்த திருவிழா உற்சவத்திலே நீங்க முளையிட்ட அந்த முளைப்பாரி அன்றைய நாள் காலை மணி 9லிருந்து 10க்குள் ஆலயத்திலிருந்து அன்னை ஸ்ரீ ருத்ர வீரமாக்காளி அம்பிகை சர்வ அலங்காரத்துடன் அன்ன வாகனத்திலே அமர்ந்து முளைப்பாரிகள் பெண்கள் ஏந்தி கொடை சூழ ஆத்தாங்கரை சென்று முளைப்பாரியை கரைத்து அங்கு சக்திக்கரகம் பாலித்து முளைப்பாரி கரைத்தவர்கள் அனைவர்களும் தீச்சட்டி ஏந்தி அன்னைக்கு பக்தர்கள் கொடைசூழ ஆலயம் வந்து அடைவார்கள். இது ரொம்ப சிறப்பான ஒரு விழா. பக்தர்கள் அனைவர்களும் அன்னையின் அருள் பிரசாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி மெய்யன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். வருகை வருகை என்று அழைத்து அன்னையின் அருள் பிரசாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி மெய்யன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அருள்மிகு ருத்ர வீரகாளியம்மன் உங்களை ஆசீர்வதிப்பார் என்ற நம்பிக்கையோடு வாருங்கள், அன்னையின் அருளை பெறுங்கள் என்று அருள்வாக்கு அம்மா ஷர்மிளா தேவி அழைப்பு விடுத்துள்ளார். இவ்வாலயத்தின் திருவிழா குறித்து மேல் விவரங்களுக்கு கீழ்காணும் கைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். அம்மா 01151120053 அல்லது 011-11605523. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மேலும் பல அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள Desam TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். நன்றி.